1994 MS Viswanathan சாரோட இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூவில் உங்களுக்கு பிடித்த பாடகர் பாடகி யார் அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதில் பாடகி சித்ரா அவர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பாடகர் பேரை சொல்கிறதுக்கு அடுத்த பேஜை தான் திருப்பணும்.
ஓ,
திருப்பி அடுத்த பேஜை திருப்பினா அவர் வந்து என் பேரை குறிப்பிட்டிருந்தார்.
கிரேட்.
SN Surendran என்னுடைய பேரை குறிப்பிட்டு அந்த பிள்ளைக்கு ஏற்ற இடம் கிடைச்சதா கிடைக்கலையான்றது கேள்விக்குறி அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். அதில் என்ன ஒரு மறக்க முடியாத விஷயம் என்னென்னா, நீங்கள் நானெல்லாம் வந்து ஒரு ஷோவுக்கு பாட போயிருக்கோம் அவுட் ஸ்டேஷனுக்கு, ஒரு 3-4 ஷோ கண்டினியூஸாக.
ம், சரிங்கண்ணா.
அதில் கண்ணே கலைமானே பாடினேன் நான். அந்த பாட்டு MSV அண்ணாக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, ஒரு நல்ல லல்லபி, அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு.
ஆமாம்மா.
அந்த பாட்டை நான் பாடினது அவர் காதில் இருந்திருக்கு. அதனால இந்த கேள்விக்கு இந்த பதில் சொன்னார்ன்றது என்னுடைய கணிப்பு.
ஓ, இருக்கலாம்.
அது ஒரு பெரிய விருது.
ஆசீர்வாதம், ஆசீர்வாதம்.
ஆமாம், பெரிய விருது எனக்கு. கண்ணே கலைமானே கன்னி மயிலென கண்டேன் உன்னை நானே, கண்ணே கலைமானே கன்னி மயிலென கண்டேன் உன்னை நானே.